ஞானத்தின் திறவுகோல்.
அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றுவதனுடைய அவசியத்தை பத்தியும், நமக்கு முன்னாடி வாழ்ந்து மறைந்த சஹாபாக்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வார்த்தைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் மரியாதையும் கொடுத்து அதை பின்பற்றுறதுல எவ்வளவு முனைப்போட செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல பதிவாயிருக்கு. ஃபாத்திமா நாயகி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சந்திக்கிறதுக்காக வேண்டி வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, ஹைபர் போர்ல என்னுடைய தகப்பனாருக்கு கிடைச்ச சில பொருட்கள் உங்கள்கிட்ட இருக்கு, அதை நான் வாங்கிட்டு போலான்னு வர வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மறுத்துறாங்க, கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாது? நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு முன்னாடி நான் விட்டுட்டு போன எந்த பொருளுக்கும் யாரும் வாரிசு உரிமை கோர முடியாது, அது பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒருவேளை நான் உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வார்த்தையை மீறின மாதிரி ஆகும் ஆயிரும், அதனால அந்த பாவத்துக்கு நான் ஆளாகல, கொடுக்க முடியாது அப்படின்னு மறுத்துறாங்க. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு கோபமாவே அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. கிட்டத்தட்ட அவங்க வஃபாத் ஆகிற வரைக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட பேசல, என்னன்னா என்ன ஏதுன்னா ஏது அப்படின்னு இருந்துக்கிட்டாங்க. அவங்க வஃபாத் ஆகும்போது படுத்த படுக்கையா இருக்கும் பொழுதுதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சந்திக்க வர்றாங்க. அஹ் என்னைய நீங்க மன்னிக்கணும், அந்த சம்பவத்தினால வந்து நீங்க கோபமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், என்னை கொஞ்சம் பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அப்பதான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு வாயை திறந்து, இந்த மாதிரி நான் உங்களை மன்னிச்சுட்டேன், அன்னைக்கு நீங்க ஏன் எப்படி எதனால அப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல பதிவாயிருக்கு. இதுதான் சஹாபாக்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த வார்த்தைக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் கட்டுப்படுவாங்க. இது கெட்டதுன்னா அது கெட்டதுதான், இது நல்லதுன்னா இது நல்லதுதான். ஏன் அப்படின்னா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுயநலமாக எதையும் மக்கள் மத்தியில சொல்ல மாட்டாங்க, சுயநலத்தோட எதையும் கைட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நூத்துக்கு நூறு சதவீதம் நம்பி இருந்தாங்க சஹாபாக்கள். அதனாலதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மகதான அனுபவிச்சுட்டு போகட்டும், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இப்ப இல்லையே, என்ன தெரிய போகுது அப்படின்லாம் யோசிக்காம கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, யாரும் வாரிசு உரிமை கோர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க, கோரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க. இதுதான் சஹாபாக்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல பதிவாயிருக்கு. ஹைபர் யுத்தம்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு சஹாபாக்கள்ல ஒரு குழு நாட்டு கழுதையை சமைக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட இன்னொரு சஹாபி வந்து சொல்றாங்க, இது வந்து சாப்பிடறதுக்கு ஆகமான பிராணி கிடையாது, இது ஹலால் கிடையாது, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்காங்களே அப்படின்னு சொன்னப்ப அதை சொன்ன மாத்திரத்துல அப்படியே சமைச்சுக்கிட்டு இருந்த அந்த சட்டியோடு அப்படியே கவுத்தி விட்டாங்க அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. இதே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு தகவலையும் சொல்றாங்க, அது முஸ்லீம் ஷரீஃப்ல பதிவாயிருக்கு.
நான் என்னுடைய தகப்பனார் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் என்னுடைய தகப்பனார் அபூ தல்ஹா அவங்களுடைய வீட்டுல அன்னைக்கு எல்லாத்துக்கும் மக்களுக்கு விருந்து நடந்துகிட்டு இருக்கு. அன்னைக்கு தேதிக்கு மது முற்றிலுமாக தடை செய்யப்படலை, மது விலக்கு அமல்ல இல்லை. படிப்படியா தான் வந்து அல்லாஹ் வந்து மது விலக்கை தடை பண்ணிக்கிட்டே வந்தான். முதல் கட்டமா வந்து இந்த சாராயத்தினால வந்து எந்த நன்மையும் கிடையாது, நன் நல்லதை விட கெடு கெடுதல் தான் ஜாஸ்தி அப்படின்னு ஆயத்தை இறக்கினா. அடுத்த கட்டமா நீங்க வந்து தொழுகைக்கு வரும்போது குடிச்சிட்டு வராதீங்க அப்படின்னு ஆயத்தை இறக்கினா. அப்ப மூணாவதாக மூன்றாவது கட்டமாக மது விலக்கு முழுமையாக தடை செய்யப்படாத ஒரு காலகட்டத்துல தான் இந்த சம்பவம் நடக்குது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுல விருந்து மக்களுக்கெல்லாம் விருந்து போட்டுட்டு இருக்காங்க. நான் தான் ஊத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், மதுவை ஊத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ வெளியே ஒரு சத்தம் ஒண்ணு கேட்குது. என்னுடைய தகப்பனாரும் வந்து சொல்றாரு, வெளியில யாரோ கூப்பிடுற மாதிரி தெரியுது, என்னன்னு போய் பாரு அப்படின்னு சொல்லும்பொழுது நான் வெளியே வந்து பார்க்கும் பொழுது அப்ப வந்த ஒரு நபர் சொல்றார், உங்களுக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். என்ன விஷயம் எங்களுக்கு தெரியாது? மது விலக்கு முற்றிலுமாக அமல்படுத்தப்பட்டுச்சு. இன்னமல் ஹம்ரு கது ஹுர்ரிமத், இன்னல் ஹம்ர கது ஹுர்ரிமத் அப்படின்னு சொல்லி சொன்னார். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இப்பதான் ஆயத்தை இறக்கி வச்சிருக்க அல்லாஹு தஆலா ஐந்தாவது ஜுசுல தொண்ணூறாவது ஆயத்தாக இறங்கி இருக்குது. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நிறைய விஷயங்களை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டிட்டு, செத்த பிராணியை சாப்பிடக்கூடாது, சிலைகளை வணங்கக்கூடாது, சகுனம் பார்க்கக்கூடாது, அதே மாதிரி மது குடிக்கக்கூடாது, ஃபஜ்தனிபூ இந்த பக்கமே போயிடக்கூடாது, லஅல்லக்கும் துஃப்லிஹூன் நீங்க நல்லபடியா ஜெயிச்சு முன்னேறணும் அப்படின்னா மது பக்கமே போயிடக்கூடாது, சிலை வணக்கம் பக்கமே போயிடக்கூடாது, செத்த பிராணியை சாப்பிடவே கூடாது, அந்த பக்கமே போயிடக்கூடாது அப்படின்னு மது விலக்கு முற்றிலுமாக அமல்படுத்தப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி தகவலை சொல்லும் பொழுது உள்ள போய் அப்படி இருக்கிற எல்லா சாராயத்தையும் வந்து நான் கொட்டிட்டேன். எல்லாமே அப்படியே அப்ப அவங்க அவங்க கோப்பையில வாக்கி வச்சிருந்தவங்க அப்படி இதை இந்த விஷயத்த சொன்ன உடனே அப்படியே கவுத்துட்டாங்க, அப்படியே கொட்டிட்டாங்க. அன்னைக்கு தேதியில ஊரு மது ஆறே ஓடுச்சு ஊர்ல அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய இந்த தகவல் முஸ்லிம் ஷெரீஃப்ல பதிவாயிருக்கு. இதுதான் சஹாபாக்கள். ஏன் சஹாபாக்கள் மனிதர்களாகவே இருந்தாலும் நம்மளை விட உயர்வானவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா, இது கூடாது அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டா அதை ஒபே பண்றதை தவிர வேற எதையும் யோசிக்க மாட்டாங்க சஹாபாக்கள். அதுதான் நமக்கும் அவங்களுக்கான வித்தியாசம். நாம வந்து சூழ்நிலையை பார்ப்போம், இது இப்படி பண்ணலாமா, அதை அப்படி பண்ணலாமா, ஏன் இது இப்படி பண்ணிக்கிட்டா என்ன, ஏன் ஹசரத் வட்டி வந்து ஹராமுங்கிறாங்க, இஎம்ஐ கட்டலாமா, இஎம்ஐல ஹராமில் வருமா, ஜீரோ பர்சன்ட் வட்டிங்கிறாங்க, அதெல்லாம் வட்டியில வர, இப்படி ஏதாவது ஒண்ணு நாம வந்து யோசிப்போம், இது பண்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். ஆனா கூடாதுன்னா கூடாது, கூடும்னா கூடும், நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கு மறுபேச்சு பேசாதவர்கள் தான் சஹாபாக்கள். மறுபேச்சு பேசுறது மட்டும் இல்லை, அதை அப்படியே ஒபே பண்ணுவாங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க சஹாபாக்கள்.
ஹுதைபியா உடன்படிக்கை நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஹிஜ்ரி ஆறுல வந்து ஹுதைபியால நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலைமையில வந்த சஹாபாக்கள் எல்லாருமே தடுத்து நிறுத்தப்படுறாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துக்கு வந்த உடனே முதல் கட்டமாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ஊருக்குள்ளார அனுப்புறாங்க. யாரு? மக்காவுக்கும் அனுப்புறாங்க. ஹுதைபியா அப்படிங்கிறது மக்காலேருந்து ஒரு பத பத பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தாண்டி இருக்கும் வச்சுக்கோங்களேன். மக்காவுக்கு ஆள் அனுப்புறாங்க. யார் அனுப்புறாங்க? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அனுப்புறாங்க. ஏன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கும் காரணம் இருக்கு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு குறைஷி வம்சத்தை சேர்ந்தவங்க, ஊருக்குள்ளார செல்வாக்கான ஆளு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பேச்சை மதிப்பாங்க. ஆஹ் அதனால உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போனாங்க அப்படின்னா அவங்க உயிருக்கு உத்தரவாதத்தோட வந்து திரும்ப வருவாங்க. மற்ற யாரையாவது அனுப்பிச்சா ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடலாம், வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அனுப்புறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹுக்கு என்ன சொல்லி அனுப்புறாங்கன்னா, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போங்க, ஊர் தலைவர்கள்ட்ட எல்லாம் பேசுங்க, நாங்க வேற எதுக்காக வேண்டி வரல, உம்ரா செய்யறதுக்காக வேண்டி தவாப் செய்யறதுக்காக வேண்டி தான் வந்திருக்கோம். நாங்க ம மக்கால வந்து உம்ரா செஞ்சுட்டு போக தான் வந்தோம், வேற எந்த நோக்கம் சண்டை போடவோ போர் செய்யவோ எதுக்கும் நோக்கம் கிடையாது, இந்த நோக்கத்துக்காக மட்டும்தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிருங்க அப்படின்னு தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தகவல் சொல்லி அனுப்புறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போறாங்க. அதுக்கிடையில உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டுட்டாங்க அப்படின்லாம் வதந்திலாம் பரவுது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே உள்ள சஹாபாக்கள், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருந்த சஹாபாக்கள்லாம் ஒரு சில பேர் பேசிக்கிறாங்க. பத்தியா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போயிருக்காங்க, கண்டிப்பா தவாஃப் செஞ்சுட்டு தான் வருவாங்க, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இங்கே தானே இருக்காங்க, நாம போய் தவாஃப் செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு தவாஃப் செஞ்சுட்டு தான் வருவாங்க பாருங்களேன் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இதை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்டையும் சொல்றாங்க. ஏன் ரசூலுல்லாஹ் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தவாஃப் செஞ்சுட்டு தானே வருவாங்க இப்ப அப்படின்னு. இல்லை இல்லை நான் அப்படின்னு நினைக்கல, உஸ்மானை பத்தி ரலியல்லாஹு அன்ஹு எனக்கு நல்லா தெரியும், சொன்ன வேலையை மட்டும்தான் செஞ்சு முடிச்சுட்டு வருவாங்க, நீங்க என்ன வேணா நல்லா பாருங்க, அவங்க தவாஃப் செஞ்சுட்டு வரமாட்டாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே வந்துடுறாங்க. வந்தவுடனே எல்லா சஹாபாக்களும் கேட்குறாங்க, என்ன உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தவாஃப்லாம் முடிச்சாச்சா, நாங்கள் எல்லாமே தவாஃப் பண்ணிட்டீங்க போல தெரியுது இப்படிலாம் கேட்கும் பொழுதுதான் என்னை பத்தி நீங்க அவ்வளவுதான் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, நான் தவாஃப் செய்யலை, ஏன்னா தவாஃப் செய்யுங்க, முகமது தான் அங்கே இருக்காரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க வேணா தவாஃப் செஞ்சுக்குங்க, நீங்க நம்மளாச்சே அப்படின்லாம் சொன்னாங்க தான், ஆனா நான் தவாஃப் செய்யலை. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட என்ன சொன்னாங்களோ நான் ஒரு தூதுவரா போயிருக்கேன், நான் நாம வந்த நோக்கத்தை சொல்றதுக்காக வேண்டி நான் போயிருக்கேன். ஸோ நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்காக என்னை அனுப்பிச்சாங்களோ அந்த வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஒரு கால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க இருக்க நான் ஒரு வருஷம் மக்கால இருந்தா கூட நாயகம் இல்லாமல் நான் தவாப் செய்யவே மாட்டேன், நீங்க இல்லாம நான் தவாப் செய்யவே மாட்டேன் அப்படின்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அப்படின்னா பாத்துக்குங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வார்த்தைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நாயகமும் சஹாபாக்களுடைய ஒவ்வொருத்தரையும் எவ்வளவு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. என் பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாங்க, நான் சொன்ன வேலையை மட்டும்தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சுட்டு வருவாங்க அப்படின்னு உறுதியாக சொன் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் இந்த செய்தி மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலகட்டம். அப்ப வந்து எர்மூக்குன்னு சொல்லி ஒரு போர் ஒண்ணு நடக்குது. ரோமானியர்களை வெல்லணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க படை அனுப்பிய சம்பவம்லாம் வரலாறுலாம் இருக்குது. அந்த யர்மூக் போர்ல அந்த ரோமானியர்களுடைய அரசர் வந்து ஆலோசனை கூட்டம் கூட்டுறான். நாம வந்து என்ன செய்யலாம், முஸ்லீம்களை வந்து எப்படி நாம வந்து தாக்கலாம் வைக்கலாம் அப்படின்லாம் வந்து ஆலோசனை கூட்டம் நடக்கும் பொழுது அப்ப அவனுடைய அடிவரடிகள் அவனுடைய அமைச்சர்கள்லாம் வந்து ஆலோசனை சொல்றாங்க, இந்த தடவை நாம கொடுக்கிற அடி முஸ்லீம்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத அடியா இருக்கணும் அப்படின்னா அங்க ஆலோசனை நடக்குது. அந்த ரோமானியர்களுடைய படையெல்லாம் கிளம்பி வந்து எர்மூக்குங்கிறது ஒரு நதி, அந்த நதியுடைய ஒரு ஓரத்துல டென்ட் போட்டு தங்கியிருக்காங்க. இது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு விஷயம் தெரிஞ்ச உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஈராக் சிரியாவை வெற்றி கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி Abu Ubaidah ibnul Jarrah, Muawiya ibn Abi Sufyan, Yazid ibn Abi Sufyan, Amr ibn As ரலியல்லாஹு அன்ஹு இவங்களெல்லாம் இவங்க தலைமையில படையை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் ஈராக் சிரியாவை வெற்றி கொண்டுட்டு திரும்ப வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த பக்கம் லெட்டர் போடுறாங்க, நீங்க திரும்ப மதீனாவுக்கு வர வேணாம், நேரா ரோமுக்கு போங்க, எர்மூக்குக்கு போங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கடிதம் போடுறாங்க. நாம எர்மூக்குல வந்து போர் செய்ய போறோம், அடுத்த போர் தயாராயிருச்சு அப்படின்னு. அதே மாதிரி இந்த பக்கம் ஆஹ் இந்த பக்கம் யாருக்கு அனுப்புறாங்க, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அவங்கள எங்க அனுப்பிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா, ஈராக்குக்கும் ஈரானுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஹைரா அப்படிங்கிற ஒரு பகுதியில ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்காங்க. அவங்க வந்து தன்னுடைய த துணை தளபதிகள்லாம் ஒரு வேலை நிமித்தமாக வெளியே அனுப்பிச்சு வச்சிருக்காங்க பக்கத்து ஊருக்கு. அதுக்காக வேண்டி அவங்களுடைய வருகையை எதிர்பார்த்துக்கிட்டு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ஈராக்குக்கும் ஈரானுக்கும் நடுவுல உள்ள ஒரு பகுதியில இருக்காங்க. அவங்களுக்கும் லெட்டர் போடுறாங்க, நீங்களும் வந்து கிளம்பி எர்மூக்குக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் போடுறாங்க. இப்படி லெட்டர் போட்ட உடனே இங்க இருக்கிறவங்க அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து எர்மூக்குக்கு போயாச்சு. எர்மூக்குக்கு போன உடனே அங்க பார்த்தா எதிரிகளுடைய டீம் வந்து கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர்.
நம்ம சைடு பார்த்தா வெறும் நாற்பத்தி ஆறாயிரம் பேர். அதுல ஒரு பத்துல அதுல ஒரு பத்து சதவீதம் இருக்குமா, அது அவ்வளவுதான். அதுல வந்து பத்துல ஒரு சதவீதம் கூட இல்லை, நாற்பத்தி ஆறாயிரம் பேர் தான் நம்மள்ட்ட இருக்காங்க. அங்க நாலு லட்சம் பேர் இருக்காங்க. என்ன செய்யலாம் அப்படின்னு ஆலோசனை மேற்கொள்றாங்க. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரி எட்டுல தான் இஸ்லாத்தை தழுவுறாங்க. இருந்தாலும் நிறைய போர்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வியூகங்கள் எல்லாம் நல்லா கவனிச்சிருக்க கவனிச்சிருந்தவங்க தான் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. சைஃபுல்லா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பேரும் இருக்கு, பட்ட பேரும் இருக்கு. அப்ப அவங்க ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆலோசனை கேட்கறாங்க, என்ன செய்யலாம்? ஏன்னா இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பாணி. எடுத்தெடுப்பிலே நான் சொல்ற மாதிரி தான் போர் செய்யணும், நான் சொல்ற மாதிரி தான் அட்டாக் பண்ணணும், இல்லை நான் சொல்ற மாதிரி தான் நடந்துக்கணும் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்க மாட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா வீரர்களையும் கூப்பிட்டு ஆலோசனை பண்ணுவாங்க. ஆலோசனை பண்ணாம எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க, அது போராக இருந்தாலும் சரி அப்படிங்கிறத ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப உள்வாங்கியிருந்தாங்க. அந்த அடிப்படையில தான் நான் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு எல்லா தளபதிகளையும் கூப்பிட்டு எல்லா போர் வீரர்களையும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்துறாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு. எல்லாமே ஒவ்வொருத்தர் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு எல்லாமே ஒரு ஆலோசனை கொடுத்ததுக்கு பிறகு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஆலோசனை சொல்றாங்க. நாம நிறைய படை தளபதிகள் இருக்கோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமென்ஷன்ல யோசிக்கக்கூடியவங்க. நான் ஒரு மாதிரி யோசிப்பேன், நீங்க ஒரு மாதிரி யோசிப்பீங்க, இவர் ஒரு மாதிரி யோசிப்பார், இப்படி நிறைய பேர்த்துக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கு. நாம ஒரே நாள்ல எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமா இது பண்றதை விட ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தர் இந்த படையினுடைய தளபதியா இருக்கலாம், அவருடைய அவ அமீராக இருக்கலாம். அவர் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ல நாம வந்து இந்த போரை கொண்டு போனோம் அப்படின்னா, ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போர் வியூகங்களை வகுக்கக்கூடியவங்க, எல்லா திறமையும் உள்ளவங்க. அப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருடைய தலைமையில போர் நடக்கும் பொழுது பல டைமென்ஷன்ல இந்த போர் நக நிகழும் போது நமக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அதே மாதிரிதான் வந்து யர்மூக் போர் நடந்துச்சு. முதல் நாள் தளபதியாக ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு படை தளபதியாக இருந்து அந்த போரை நடத்துறாங்க. அந்த போர்ல வரலாறு காணாத அளவுக்கு யர்மூக் யுத்தத்துல வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. ரோமானியர்கள் விரட்டப்பட்டார்கள் முஸ்லிம்களுடைய தரப்புனால அப்படின்னு சொல்லி வரலாற்றுல பதிவு இருக்கு. அப்ப இங்க போர் சூழலாக இருந்தாலும், அதாவது பதட்டமான சூழலாக இருந்தாலும், ஹாலிது வலி ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சமயோஜிதமாக யோசிச்சு என்ன பண்ணுவாங்க ரசூலுல்லாஹ், பத்ர்ல என்ன பண்ணாங்க, உஹதுல என்ன பண்ணாங்க, எட்டு வருஷமா நடந்த போர்கள் எல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு ஆஹ் எந்த போராக இருந்தாலும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீரர்களுக்கு மத்தியில ஆலோசனை பண்ணாம முடிவெடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு டிக்ளரேஷனுக்கு வந்ததுக்கு பிறகுதான் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆலோசனை கேட்கும் பொழுது இப்படி ஒரு யூனிக்கான ஒரு ஐடியாவுக்கு வர்றாங்க. நாம எல்லாரும் எல்லா ஒரே நாள்ல எல்லாத்தையும் இழந்துடவும் கூடாது, அதே சமயத்துல ஒரே ஸ்ட்ராட்டஜியோடு நம்ம போரும் செய்யக்கூடாது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தரும் தலைவராக இருக்கும் பொழுது நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி வியூகம் மாறிக்கிட்டே இருக்கும் பொழுது எதிரிகள் திணற ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிங்கிறத அடிப்படையில தான் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு முதல் கட்டமா அந்த ஆலோசனை பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை கையில எடுத்திருக்காங்க. இப்படி சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வார்த்தைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய செயல்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அதை ஃபாலோ பண்றதுல முனைப்போட செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் இல்ல, அதை மட்டும்தான் சஹாபாக்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. நமக்கான செய்தி என்னன்னா, இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய புகழை பத்தி, அவங்களுடைய வரலாற்று சிறப்புகளை பத்தி, அவங்களுடைய ஒவ்வொரு தனித்தன்மைகளை பத்தியும் நாடு முழுக்க பேசப்பட்டு வருது. வெறுமனே நாம நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழ்றதுனாலேயோ அல்லது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறை வெறுமனே தெரிஞ்சு வச்சுக்கிறதுனாலேயோ ஒரு பிரயோஜனம் இல்லை. அவங்களுடைய வாழ்க்கையை நாம வாழணும். அப்படி வாழ்றது மட்டும்தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய முழு மரியாதையாக இருக்கும். அதன் அடிப்படையில தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை எல்லா செக்டார்லையும், அது வியாபாரமா இருக்கட்டும், அல்லது குடும்பமா இருக்கட்டும், அல்லது சொந்த பந்தமா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் மத்தியிலையும் எல்லா செக்டார்லையும் நாம ரசூலுடைய சுன்னத்தை ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் நாம ரசூலுக்கு முழுமையான புகழை சேர்த்தவர்களாக இருப்போம், முழுமையான மரியாதை கொடுத்தவர்களாக இருப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் எல்லோருக்கும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிகாட்டுதல்களை, அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.